சமூக சொந்தங்களே, உங்கள் அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். 1250 சதுரடி இடம், 1100 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். நண்பர்களே, நம்ம பார்க்குற வீடு 1250 சதுரடி இடம், 1100 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த வீடு முழுமையாக கட்டினது பூரா மணலில் கட்டின வீடு. அதனால தான் இந்த வீடு விலை பார்த்திங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. 1100 சதுரம் கட்டியிருக்காங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூமு போட்டிருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க ஹாலுக்கு பக்கத்துலேயே. நல்லா நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு, மணலில் கட்டின வீடு. இந்த பட்ஜெட்டுக்கு அதுவும் வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க கேகே நகரில் வீடெல்லாம் சுற்றி காட்டணும் பாருங்கள். சொந்த மக்கள் வாழக்கூடிய அந்த அந்த வீடுக்கு மத்தியில் தான் இந்த வீடு இருக்குது. அது ஒரு அழகான வீடு. நல்லா வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா ஒரு போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு வீடு கட்டுற மாதிரி கீழே வந்து சேர்ந்து போர்ட்டிகோவில் படி கொடுத்துருக்காங்க. இந்த கதவும் நிலையும் வந்து தேக்கில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சேஃப்டி லாக்கர் அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு, 1100 சதுரத்தில் கட்டியிருக்காங்க. இந்த வீடோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைக்க வாய்ப்பு இருக்குது. லோன் கூட போட்டுக்கலாம். DTCP approve plot, plan approve தான் வீடு கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு. மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. மாடல் கிச்சனு, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான வீடு. சுற்றி பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ அந்த வீடு என்ன நிலையில் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்துக்க முடியும். நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த வீடு மணலில் வேளாண்மை ஸ்கூலுக்கு பக்கத்தில் மேற்கு பார்த்த மாதிரி 1300 சதுரத்தில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். நல்லா போர்ட்டிக்கோ, 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு சூப்பராக அமைச்சிருக்காங்க. அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடு, 3 பெட்ரூமு, படி வீட்டுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் 2 பெட்ரூமு. அந்த வீடு 70 லட்சம் சொல்கிறாங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான். இந்த மாதிரி 65, 70 இந்த பட்ஜெட்லாம் வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மேற்கும் வடக்கும் தெற்கும் பார்த்த வீடு இருக்குது. இதோட விலை கம்மியில் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ரிங் ரோடை தாண்டி இந்த சாய்பாபா கோயில்கிட்ட போனால் தான் 43 லட்ச ரூபாய்க்கு தெற்கு பார்த்த வீடு அங்கே இருக்குது. வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஹரிஸ் மஹால் பக்கத்தில் காலி மனைகள் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஒரு 1700 ரூவாய்க்கெலாம் இருக்குது, 2000 ரூபாய்க்கு இருக்குது, 1800 ரூபாய்க்கு இருக்குது. 2300 ரூபாய்க்கு டிடிசி அப்ரூவ் பிளாட் இருக்குது. முத்தையா மஹால்ட்டையும் காலி மனைகள் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு.